வாங்க வணக்கம் சொல்கிறாங்க ஆகா ப்ரோ. ஹாய் பியூட்டி, நான் லைக் போட்டேன். Okay Tamilselvan bro. Hi aunty, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? க்யூட்டாக இருக்கீங்க. ஓகேங்க. அக்கா சொர்ணாக்கா மாதிரி பேசுங்க. ம் ஓகே. Hello good night. ஜப்பானில் இருந்து உங்கள் லைவ்ல பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? குட்டி ஜப்பான் என்னுடைய ஊர். சூப்பர் சூப்பருங்க. நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மனோ ப்ரோ சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கிறீங்க. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நிம்மதி வாங்க வணக்கம். அப்படியே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம் என்று நினைப்பவன் அவன் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. சகோதரி திருப்பூர் முருகேசன். சூப்பர் சூப்பருங்க. ஆன்ட்டி டெடி பிடிக்குமா? நாளைக்கு டெடி டே. அப்படிங்களா? எனக்கு பிடிக்காதுங்க. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். இருபத்தோரு லைக்கா? ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஆகா ப்ரோ, நீங்கள் கூவி கூவி சொன்னதில் எல்லாரும் லைக் போட்டாங்க போலயே ஒரு வழியா. கண்மணியே உன்னால் கவிஞனானேன் தன்னால திருப்பூர் முருகேசன். சூப்பருங்க. உங்கள் கவிதை அனைத்தும் அருமை, மிகவும் அருமை. அப்படியா? ஓகேங்க. நாராயணா நாராயணா. வாங்க நாரதர் வாங்க வணக்கம். Welcome to our channel. ஐயோ தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சே அதுக்குள்ளேயுமா? நாரதர் ப்ரோ வாங்க வணக்கம். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சூப்பர் ஆகா ப்ரோ. நிஜமாலுமே எப்படி இருபத்தோரு லைக் வந்துருச்சு பார்த்தீங்களா? முப்பது நிமிஷம் தான் ஆயிருக்கு, இருபத்தோரு லைக் வந்துருச்சு. கலையக்கா வணக்கம். இது யாரு சேவைகள் அக்கா? புரியலையே. சக்தி ப்ரோ நீங்க தானா? ஓகேங்க, சேர்த்துக்கலாங்க. திருப்பூர் முருகேசன் ப்ரோ, கடலில் மிகப்பெரியது உங்களது கவிதை அப்படிங்கிறாங்க. சூப்பர் ஆகா ப்ரோ, நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்கு உங்க கவிதை அனைத்தும். டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க உறவுகளே. யாரு சேனல் இது அக்கா? இது எங்க சேனல் தான் சக்தி ப்ரோ, எங்க சேனல் தான் அது. நான் வச்சிருப்பேன், இது எங்க வீட்டுக்காரங்களுடைய மொபைலு. எங்க சாமி ஊர்வலம் போகுது அக்கா அப்படிங்கிறாங்க. அக்கா ஓகேங்க, வச்சுட்டா போச்சு.
ஸ்ரீ ப்ரோ ஒன்றுமே புரிய மாட்டுக்கல. எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறாங்க, ஒன்றும் புரியலை. Like done, thank you Sakthi bro, thank you. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐயோ எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருதே. சக்தி ப்ரோ சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது ஒர்க்கெல்லாம்? இதுவும் என்னுடைய சேனலை தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா? அப்படியே தூங்கிடுவேன் போலயே. எந்த ஊருக்கு ஊர்வலம் போகுது ஸ்ரீ ஆண்டி? நாராயணா நாராயணா அப்படிங்கிறாங்க ஆஹா ப்ரோ. அக்கா சொல்லுங்க. இருபத்தி ரெண்டாவது லைக் ப்ரோ, உங்கள் வரவேற்புக்கு மிக்க நன்றி ப்ரோ அப்படிங்கிறாங்க ஆனந்த் ப்ரோ. சக்தி நீ நான் எழுப்பி சாப்பாடு வைங்க அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஆனந்த் ப்ரோ நமக்கு பிடித்தவர்களுக்கு நாம் தான் சப்போர்ட் பண்ண வேண்டும் அப்படிங்கிறாங்க ஆஹா ப்ரோ. குட் நைட். ஓகேங்க, குட் நைட். ஆயிரம் இருந்தாலும் அக்கா அல்லவா அப்படிங்கிறாங்க ஆஹா ப்ரோ. ம்.